ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். ஏன்னா வந்து நம்மளால் வந்து எல்லாமே வந்து முடிவாகிடுது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளுக்கு வர்ற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நடத்துகிறது தான் நம்மளுக்கு ஒரு சக்ஸஸுங்கிறதே அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எதாக இருந்தாலும் கொஞ்சம் மனசு வச்சு நம்மளுக்கு கொஞ்சம் இது பண்ணிங்கனாலே போதும், நம்மளுக்கு அதுக்கு மேலே ஒன்றும் தேவை கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு மனசார வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம க கிடைக்கிறதுக்கு நம்ம இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து கொஞ்சம் எல்லா விஷயங்களில் வந்து நம்ம எல்லாமே வந்து அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம மாற்றிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லாரையும் நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து நம்ம சந்தோஷப்படுத்திட முடியாது. போக போக ஒரு சில விஷயங்களில் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. ஏன்னா ஒரு சில நாட்கள் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வந்து சந்தோஷமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியில்லாமல் இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கிட்டு போகக்கூடாது. எல்லாமே நம்மளுக்கு நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதையும் பற்றி எந்த விஷயத்துலையும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. எல்லாமே நம்மளுக்கு சரியாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மட்டும் விடாமல் நம்ம எல்லாமே வந்து நம்மளுக்கு சரியாக கிடைக்கணும் ஒரு நம்பிக்கையோடு எந்த விஷயமா இருந்தாலும் செய்யணும். செஞ்சால் நம்மளுக்கு எல்லாமே வந்து இது பண்ணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில ஞாபகத்தை நம்ம வந்து மறக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஞாபகம் வச்சுக்கிட்டே நம்ம ஒரு சில விஷயத்த வந்து இருந்தோம் அப்படின்னா நம்மள அதில் வந்து நல்ல விஷயங்களும் கிடைக்கும், கிடைக்காமலே இருக்கும். அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு விஷயமா நினச்சிக்கிட்டு இருக்க முடியாது. போக போக எல்லாமே வந்து சரியாக வந்து நம்மளுக்கு இது பண்ணுறதுக்கான டைமிங்கிறது இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த விஷயத்துக்கு வந்து சரி பண்ணுறதுக்கான இதுங்கிறது நம்மள தான் இது பண்ணணும் அப்படின்ட்டு நான் சொன்னோன்னே, சரி விடுங்கப்பா, நீங்கள் இதை பற்றி எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஒன்று இல்லைன்னா ஒன்று நம்மளுக்கு எல்லோரும் வந்து கிடைக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் ஏற்படுத்திக்கணும், பண்ணணும், செய்யணும். உங்களுக்கு இதனால் வந்து எந்த விஷயங்கள் நடந்தாலும் நம்ம அதை பார்த்துப்போம். அதனால் நம்ம எதாக இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணி போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி நீங்கள் சொல்லிட்டீங்க, என்னால் முடிஞ்ச விஷயத்தில் நான் கண்டிப்பாக வந்து என்னால் வந்து நான் எல்லாம் செய்கிறேன், நீங்கள் ஒன்றும் எதுக்காகவும் வந்து கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு புரியுது.
இதனால் நம்ம யாரும் எதுக்கும் வந்து நம்ம ஒரு சில இதில் வந்து நம்ம காரணத்தை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கான இதுங்கிறது நம்ம தான் வந்து சார்ந்தா தான் இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான். நீங்கள் எல்லாருமே வந்து நம்மள முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு சரியான ஒரு இது வந்து நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறதுல தான் நான் இதாக இருக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கெல்லாம் கரெக்டான ஒரு டைம்ங்கிறது நம்மளுக்கு வ வேணும். அப்படி இருந்தால் தான் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து சரியாக வந்து செய்ய முடியும், பண்ண முடியும். இல்லாட்டினா நம்மளால் எந்த ஒரு விஷயமும் செய்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது நம்மளுக்கு கிடையாது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்மளால் இதுக்கு மேலே எந்த இதுலேயுமே நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம். முயற்சி பண்ணாதப்ப நம்ம ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. கிடைக்கிறது கிடைக்கட்டும். கிடைக்கிற விஷயங்களை நம்ம நம்பி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இது பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணி பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது.